Lanjam Thavir Nenjam Nimir. இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய இராணுவத்தில் பயன்படுத்தப்படும் பீரங்கிகளுக்காக உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட முதலாவது ஆயிரத்தி ஐநூறு ஹெச்பி திறன் கொண்ட என்ஜினின் சோதனை மைசூரில் உள்ள பிஇஎம்எல் நிறுவனத்தில் நடைபெற்றது. இந்த சோதனை நமது படை பலத்தையும் தொழில்நுட்ப முன்னேற்றத்தையும் பாதுகாப்பு தொழில்நுட்பத்தின் தன்னிறைவையும் காட்டுவதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு துறையை பலப்படுத்தும் மோடி அரசு மக்கள் நலனிலும் அக்கறை கொள்ள வேண்டும் என்பதே திருவாளர் தமிழரின் கருத்தாகும். அதிமுக முதற்கட்டமாக பதினாறு மக்களவை தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை நேற்று முன்தினம் வெளியிட்டது. தமிழ்நாட்டில் கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்தவை போக எஞ்சியுள்ள பதினாறு மக்களவை தொகுதிகள், விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி, புதுச்சேரி மக்களவை தொகுதி ஆகியவற்றிற்கான இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. திமுகவிலிருந்து அண்மையில் அதிமுகவில் இணைந்த சிம்லா முத்துச்சோழனுக்கு திருநெல்வேலி தொகுதியில் போட்டியிட வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. அதிமுக கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சிக்கு தென்காசி தொகுதியும் எஸ்டிபிஐ கட்சிக்கு திண்டுக்கல் தொகுதியும் கொடுக்கப்பட்டுள்ளன. அதிமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு திருவள்ளூர், மத்திய சென்னை, தஞ்சாவூர், கடலூர், விருதுநகர் ஆகிய ஐந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இதற்கான உடன்பாட்டில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதாவும் கையொப்பமிட்டுள்ளனர். விருதுநகர் தொகுதியில் தேமுதிக சார்பில் விஜயகாந்தின் மகன் பிரபாகரன் போட்டியிட உள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் பாஜக கூட்டணியில் தேவநாதன் யாதவின் இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. சென்னை தியாகராய நகரில் உள்ள பாஜக தலைமையகத்தில் அண்ணாமலை, தேவநாதன் யாதவ் ஆகியோர் முன்னிலையில் இதற்கான உடன்பாடு கையொப்பமானது. அமமுகவுக்கு குக்கர் சின்னத்தை ஒதுக்கீடு செய்துள்ளது இந்திய தேர்தல் ஆணையம். மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அமமுகவுக்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இரண்டு தொகுதிகளிலும் குக்கர் சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஏற்கனவே தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. திருவாரூர் தியாகராஜர் கோவில் ஆழி தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வடம் பிடித்து தேரெடுத்தனர். தொண்ணூத்தி ஆறு அடி உயரமும் முன்னூறு டன் எடையும் கொண்டு ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய தேராக விளங்கும் இந்த ஆழித்தேர் தமிழரின் கலை நுணுக்கத்திற்கு சான்றாக உள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூரில் உள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கரின் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். அதிமுக ஆட்சியில் விஜயபாஸ்கர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது தடை செய்யப்பட்ட குட்கா, பான்பராக் உள்ளிட்ட புகையிலை பொருள்களை சட்ட விரோதமாக விற்பதற்கு நிறுவனங்களிடம் பல நூறு கோடி ரூபாய் பணம் பெற்றுக் கொண்டதாக குற்றச்சாட்டு உள்ளது. அதன் அடிப்படையில் விஜயபாஸ்கரின் இல்லத்தில் சோதனை நடைபெற்றதாக கூறப்படுகிறது. சென்னையில் கட்டுமான தொழில் நிறுவனமான ஜி ஸ்கொயர் அலுவலகம், அதன் உரிமையாளரின் வீடு உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர்.
மயிலாப்பூர், ஆழ்வார்பேட்டை, அடையாறு, நீலாங்கரை, அண்ணாநகர் ஆகிய பகுதிகளில் ஒரே நேரத்தில் சோதனை நடைபெற்றது. சட்டவிரோத செயல்களை செய்வோரை சட்டத்தின் முன்னிறுத்தும் கடமையை மத்திய அரசு செய்ய வேண்டும் என்பதே நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பு என்கிறார் திருவாளர் தமிழர். நடிகரும் முக்குலத்தோர் புலிப்படை கட்சியின் தலைவருமான கருணாஸ் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நேரில் சந்தித்து திமுக கூட்டணிக்கு தனது ஆதரவை தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாஜக எனும் பாசிச சனாதன சக்தியை வீழ்த்த, அடிமை அதிமுகவை விரட்ட நாம் ஒரே அணியாக இணைய வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறும் ஐபிஎல் போட்டிகளை காண வரும் ரசிகர்கள் ஆன்லைன் டிக்கெட்டை காட்டி மாநகர பேருந்துகளில் இலவசமாக பயணிக்கலாம் என்று தமிழக அரசின் போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. போட்டி தொடங்கும் முன் மூன்று மணி நேரத்திற்கும் போட்டி முடிந்த பின் மூன்று மணி நேரத்திற்கும் இந்த சலுகைகள் அளிக்கப்படுகிறது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் ஏதோ தொடர்பு இருப்பதையே இந்த போக்குவரத்து சலுகை காட்டுவதாக திருவாளர் தமிழர் கருதுகிறார். ஐபிஎல் போட்டியின் டிக்கெட் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் முதல் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. ஆணை வாங்கியவர் அங்குசம் வாங்க மாட்டாரா என்ன? கடை தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைப்பது என்பது இதுதானோ என்கிறார் திருவாளர் தமிழர். ஈசா அறக்கட்டளை நிறுவனர் ஜக்கி வாசுதேவுக்கு மூளையில் இரத்த கசிவால் கடும் தலைவலி இருந்த நிலையில் டெல்லியில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. மகா சிவராத்திரியில் நடனமாடி ஆயிரக்கணக்கானோருக்கு அருள் புரிவதாக கூறும் ஜக்கி வாசுதேவ் தனது உடல்நலத்தை காக்க ஆன்மீகத்தை நம்பாமல் மருத்துவ அறிவியலிடம் அடைக்கலம் புகுந்துள்ளார். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் என்கின்ற திருக்குறளை இது நினைவூட்டுகிறது. ஜக்கி வாசுதேவ் உடல்நலம் பெற்று தேறி வர வேண்டும் என்று நாமும் வாழ்த்துவோம். இந்த செய்தி அறிக்கை இத்துடன் நிறைவடைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.